அந்த ஞானத்தையும் ரசூலுல்லாஹை பற்றி உண்டான அந்த முஹப்பத்தையும் அல்லாஹ்வை நாம் எப்படி உட்கொள்ள வேண்டும், அவனை எப்படி நாம் விளங்க வேண்டும், அவனுடைய இஹ்சானாத்துகள் என்ன, ஒட்டுமொத்த நம்ம இந்த இஸ்லாமுடைய நோக்கம், நம்ம இஸ்லாத்தை கபூல் செய்த நோக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடைய விளக்கம் ரொம்ப அழகான முறையில் ஷேக் நாயத்துடைய பேரப்பொருளை பேசினாங்க. அதை தொடர்ந்து மௌலானா மௌலவி இர்ஃபானுல் ஹக் அல் குத்தூசி ஹதரத் அவர்கள் நமக்கு முன்னிலையில் பேசுவாங்க.
சார், உலமாக்கள் வந்துட்டா எல்லா பேச்சாளரையும் உட்கார வச்சிருவாங்க. அந்த வந்தவங்களை கண்ணியப்படுத்தி அவங்கள பேச வச்சு அவங்க வாயால் ரெண்டு வார்த்தை கேட்டு அவங்க போனது பிறகு தான் தான் கலீஃபாக்களை பேச வைப்பாங்க. அப்படிலாம் உலமாக்களை ரொம்ப மதிப்பாங்க. உலமாக்களுக்காண்டி ஊர்கள் வெளியூர்களில் போய் பயான் செஞ்சுட்டு பயானில் சண்டை போட்டு வருவாங்க. உலமாக்களை நிச்சயப்பாக நினைக்கிற அவங்க அந்தஸ்து என்ன தெரியுமா உங்களுக்கு?
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. الصلاة والسلام عليك يا رسول الله، يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا شفيع المذنبين. حسبنا الله نعم الوكيل ونعم المولى ونعم النصير. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. அவருடைய ஸலாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவன் அரிசுவத்தை அப்படியே பின்பற்றி நடந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், இமாம்கள், ஷேக்மார்கள் குறிப்பாக அனைவரும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அற்புதமான ஷரியத்தின் மூலமாக தரீக்கத்தை அடைய முடியும் என்று சொல்வார்கள். இமாம் அபா யஸீத் அல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இமாமுனா அவர்கள் கூறுகின்ற பொழுது சொல்வார்கள், ஒருவர் ஷரியத்தின் படியை ஏறி தரீக்கத்துடைய கதவை திறந்து ஹகீக்கத் எனும் ஞானத்தை அடைய முடியும் என்று சொல்வார்கள். முதல் படி என்பது ஷரியத். ஷரியத்தை பின்பற்றுகின்ற பொழுதுதான் தரீக்கத் என்கின்ற கதவை திறக்க முடியும். முதலில் ஷரியத் என்ற படியில் ஏறியாக வேண்டும், பின்புதான் தரீக்கத் என்ற கதவை திறக்க முடியும். தரீக்கத் என்ற கதவை திறந்து உள்ளே போனால்தான் ஹகீக்கத் என்கின்ற அந்த ஞானத்தை அடைய முடியும். ஹகீக்கத் என்ற ஞானத்தை முழுமையாக அடைகின்ற பொழுதுதான் ஒரு மாரிஃபத் என்கின்ற இர்ஃபானித்தியான இல்மை அல்லாஹோடு ஒன்றிணைகின்ற உசூல் இலல்லாஹ் அடைய முடியும் என்று அபா யஸீத் அல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்படிப்பட்ட தரீக்கத்துடைய ஞானத்தை நமக்கெல்லாம் பகிர்ந்து கொடுப்பதற்காக நம்முடைய ஷேகுன் வந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா நஃபான் அல்லாஹ் பி இல்மி, அவருடைய ஞானத்தின் மூலம் அல்லாஹ் அல்லாஹ் நமக்கும் ஞானத்தை அல்லாஹ் வழங்குவானாக இன்ஷா அல்லாஹ். இப்போ தரீக்கத் என்பதை மக்கள் வேறு விதமாக பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அது என்ன தரீக்கத் என்று பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். தரீக்கத் என்பது வேறொன்றும் அல்ல, உசூலு இல துன்யா, உசூலு இலல் ஆஹிரா. உலகவாதிகள் உசூலு இல துன்யா, துன்யாவுக்காக ஓடுகின்றார்கள்.
ஷரியத்வாதிகள் உசூல் இலல் ஆஹிரா, மறுமைக்காக ஓடுகின்றார்கள், சொர்க்கம் தான் முக்கியம் அடைய வேண்டும் என்று. தரீக்கத்வாதிகள் உசூலு இலல்லா, அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். இதை புரியும்படியாக சொல்ல வேண்டும் என்றால், ராபியத்துல் அதவியா ரலியல்லாஹு அன்ஹா மிகப்பெரிய இறைநேசர் பெண்மணி. இறைநேசர்கள் என்றால் ஆண்கள் மாத்திரம் கிடையாது, எத்தனையோ பெண் சீடர்கள் இருந்தார்கள். அதே போல மிக பிரபலியமான அனைத்து ஹசன் பஸ்ரி அவர்கள் கூட பாடம் பாடம் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய சீதேவி ராபியத்துல் அதவியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பார்கள், யா அல்லாஹ், நான் சொர்க்க உனக்கு நீ அல்லாமல் உன்னுடைய பொருத்தம் அல்லாமல் எனக்கு சொர்க்கம் வேண்டும் என்று வணங்கினால், எனக்கு சொர்க்கம் தான் முக்கியம் என்று நான் வணங்கினால் என்னை நான் ஒரு மூமினாகவே கருத மாட்டேன் என்று சொன்னார்.
அல்லாஹ் அக்பர்.
இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? நாமெல்லாம் ஓடுவது, நாம் தொழுவது, நோன்பு வைப்பது, அமல் செய்வது எல்லாமே எப்படியோ சொர்க்கத்தில் எல்லாம் ஒரு ஓரத்தை தந்துவிட மாட்டானா என்ற எண்ணத்தோடு அமல் செய்கிறோம். நான் அவங்க சொன்ன வார்த்தை, சொர்க்கத்திற்காக நான் ஒரு கணம் அமல் செய்தாலும் கூட என்னை நான் மூமினாகவே எண்ண மாட்டேன் என்று சொன்னார். அவங்க சொன்ன வார்த்தை, சொர்க்கம் என்ன, உலகம் எப்படி படைக்கப்பட்டதோ அது அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு, நரகம் எப்படி படைக்கப்பட்டதோ அது அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. அதே போலதான் சொர்க்கமும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான். அது எவ்வளவு சுகமாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு சந்தோஷமான இடமாக இருந்தாலும் சரிதான், அதுவும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. அந்த படைப்பு எனக்கு தேவையில்லை, அதையெல்லாம் படைத்த மிகப்பெரிய அல்லாஹ் தான் எனக்கு தேவை. அல்லாஹ்வோடு உசூல் இலல்லாஹ், அல்லாஹ்வோடு நான் ஒன்றிணைய வேண்டுமே தவிர இந்த சொர்க்கம், அற்ப சொர்க்கம் அல்லாஹ்வுடைய படைப்பு, அது எனக்கு எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வோடு நான் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னாங்க ராபியத்துல் அதவியா ரலியல்லாஹு அன்ஹா.
அல்லாஹ்.
இதுதான் தரீக்கத்துடைய கருத்து. இதைதான் தரீக்கத்துடைய ஷேகுமார்கள், தரீக்கத்தை சூஃபிமார்கள், இறைநேசர்கள் எல்லாம் கற்பித்த பாடம் என்பது உசூலு இலா ஜன்னா கிடையாது, சொர்க்கத்தை போய் அடை அடைவது கிடையாது. உசூலு இலல்லாஹ், அல்லாஹ்வை போய் அடைகின்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் பாக்கியத்தை தான் கற்றுக் கொடுத்தாங்க. அதுதான் தரீக்கத்துடைய ஞானம், ஹக்கீக்கத்துடைய ஞானம் அப்படிங்கிறது. இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இதை அடைவதற்கு என்ன செய்வது? ஈஸியாக சொல்லிவிடலாம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டும் என்று. கைடு இல்லாம யாரால போக முடியும்? வழிகாட்டுவன் இல்லாமல் யாரால போக முடியும்? கையை பிடிச்சு கூட்டு போகணுமே, யாரால் முடியும்? படித்த ஆலிம்களால் தான் அடுத்த ஆலிம்களை உருவாக்க முடியும். ஒரு அவாமால், ஒரு ஆலிம் அல்லாத மனிதனால் ஒரு ஆலிமை உருவாக்க முடியுமா? நஹு கிதாப் எடுத்து வச்சு, இலக்கண கிதாப் எடுத்து வச்சு பாடம் நடத்த முடியுமா? முடியாது. அப்போ அதை கற்றறிந்த ஞானிகளால் மாத்திரம்தான், இறைநேச செல்வர்களால் மாத்திரம்தான், ஷேகுமார்களால் மாத்திரம்தான் நம்மை கைப்பிடித்து கூட்டி போக முடியுமே தவிர நானாக சென்று விடுவேன் என்பது என்பது சாத்தியப்படாத ஒரு விஷயம். அது ஷேகுமார்கள் கரம் பிடித்தால் மாத்திரம்தான் நம் சரியான பாதையில் கொண்டு போய் செல்ல முடியும். ஏனென்றால் தரீக்கத் என்பது ஒரு பக்கம் ஜிந்திக்கத், இறைவனே இல்லை என்கின்ற கட்டத்திற்கும் இறைவனை அடைகின்ற கட்டத்திற்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான். ஷேகுமார் இல்லாமல் ஒருவர் சென்று விட்டார் என்றால் ஜிந்திக்கத்தாக மாறிவிடுவார். இறைவனே இல்லை என்கிற கோணத்தில் சென்று விடுவார். ஷேகுமார்கள் கரம் கோர்த்தால் மாத்திரம்தான் சரியான பாதை நம்மால் கொண்டு செல்ல முடியும். அந்த கைடு இருந்தே ஆக வேண்டும். அதனால் தான் சொல்லுவாங்க, நம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்லுவாங்க, நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எனக்கு இரண்டே இரண்டு காரணங்கள் தான் தேவைப்பட்டது. அந்த இரண்டு காரணம் மாத்திரம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நான் வாழ்வதையே விரும்பி இருக்க மாட்டேன் என்று சொல்லுவாங்க.
அல்லாஹ்.
அவங்க சொல்லுவாங்க, ஒன்று முனாஜாத்துல் அஸ்ஹார், சஹர் நேரத்தில் அல்லாஹோடு நான் உரையாடுகின்ற அந்த தஸ்-, அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கின்றது அல்லவா, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் உயிர் வாழ். இரண்டாவது சொல்லுவாங்க, மஜாலிசித்து மஅல் அப்ரார், நல்லோர்களோடு உள்ள அந்த சஹபத், அந்த அமர்வு இருக்கின்றது அல்லவா, தோழமை இருக்கின்றது அல்லவா, அதனால் தான் உலகத்தில் வாழவே நான் விரும்புகிறேன் சொல்லுகிறார் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை அது. அல்லாஹ்வோடு ஒரு முனாஜாத்தையும் ஷேகுமார்கள் இறைநேசர்களுடைய தொடர்பையும் ஒன்றுபடுத்தி சொன்னார்கள். அதுதான் உலகத்தில் வாழ்வதற்கான காரணம். அதனால்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எல்லா விஷயத்தை விடவும் இறைநேசர்களை முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஒரு ஃபத்வா எழுத போ-, எழுது, எழுதுகின்ற பொழுதும் கூட, ஒரு சட்டத்தை எழுதுகின்ற பொழுது கூட இமாம் அல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவருடைய கபரை ஜியாரத் செய்து விட்டு எழுதினார்கள் என்றால் அதுதான் மஜாலிசுத்து மஅல் அப்ரார், நல்லோர்களோட தொடர்பை அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் படுத்தினாங்க முக்கியம். இப்ப இதைதான் ஷேகுமார்கள் தரீக்கத்துடைய ஷேகுமார் நமக்கு கற்பித்துக் கொடுக்கின்றார்கள். தரீக்கத்தை கரம்பித்து நீங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும், இல்லை இல்லை அல்லாஹ்வையே அடைய முடியும் என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். அதுதான் ஷேகுமார்கள் நமக்கு கற்பிக்கின்ற மிகப்பெரிய ஒரு தர்பியத். அதுதான் இமாம் ஜுனைத் அல் பக்தாதி ரலியல்லாஹு அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, அவங்களுடைய முரீதுகள் சீடர்கள் கேட்கிறாங்க, ஷேகே எதற்காக இன்னும் கூட நடந்து முடிஞ்ச சேகுமாருடைய வரலாறுகளை அவங்க இப்படி செஞ்சாங்க, அப்படி செஞ்சாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அவருடைய அமல்கள் இப்படி இருந்துச்சு, இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க, அதையெல்லாம் கேட்டு நம்மால் கடைபிடிக்க முடியுமா? முடியவே முடியாது. அவருடைய வாழ்க்கை வேறு, நம்முடைய வாழ்க்கை தரம் வேறு. என்னதான் கேட்டாலும் கூட இருந்தாலும் கூட அவர்களை போல் நம்மால் வாழ்ந்துட முடியுமா? முடியாது. அப்ப எதற்காக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால் என்ன பிரயோஜனம்? அப்ப சொன்னாங்க, ஜுனைத் பக்தாதி சொன்னாங்க, இரண்டு விஷயம் இருக்கின்றது. ஒன்று, யாரெல்லாம் இந்த ஆன்மீக தேட்டம் கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இன்னும் இன்னும் அந்த ஆன்மீக தேட்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். இறைநேசர் இப்படி வாழ்ந்தாங்களா, அவருடைய அமல் இப்படி இருந்ததா, அவருடைய வாழ்க்கை இப்படி இருந்ததா, நம்ம ஷேகுமார்களுடைய அமல் இப்படி இருந்ததா, அவருடைய ஒவ்வொரு வாழ்வியல் முறையும் இப்படி இருந்ததா, எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை என்று அந்த ஆன்மீகம் தேட்டம் உள்ள மாணவர்களுக்கெல்லாம் இன்னும் இன்னும் ஆன்மீக தேட்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அதே போல யாரெல்லாம் இறைநேசர்களை அந்த இறைநேசர்களை பத்தி என்ன நம்மள போல ஆளுதானே அப்படின்னு அவர்கள் தசாவிகம் நம்மோடு ஒப்பானவர்கள் தானே என்று நினைக்கிறார்களோ அவர்கள் புரிந்து கொள்வார்கள். லா துசாவிகம், அவர் உனக்கு ஒப்பானவன் கிடையாது. வலா துகாரின், நீ நெருங்கக்கூட முடியாத அந்தஸ்துக்கு என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதற்காக தான் இன்றும் ஷேகுமார்களுடைய வரலாறுகளை இறைநேசரின் விஷயத்தை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் சொல்லி காமிச்சாங்க. அப்போ அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு தரீக்கத்துடைய கல்வி என்பது சாதாரண விஷயம் அல்ல. சரீரத்தை கையில எடுத்துக்கொண்டு தரீக்கத்தை நாம் தரீக்கத்துடைய அந்த ராஜபாட்டை நாம் முன்னேறுகின்ற பொழுதுதான் ஹக்கீக்கத்தை சுவைத்து மாரிஃபத்தின் இர்ஃபானைத்தான கல்வி அடைந்து அல்லாஹ்வை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும், அல்லாஹ்வை நம்மால் அடைய முடியும். அதை விட மிகப்பெரிய பாக்கியத்தை உலகத்தில் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ்வுடைய காதல் நம்முடைய உள்ளத்தில் இருந்தால்தான் அல்லாஹ் அடைவதற்கு நம்மை தேர்ந்தெடுத்துக் கொள்வார். அல்லாஹ் நம்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் மாத்திரம் போதுமா? அல்லாஹ்வுடைய காதல் நம்ம இடத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? மிஅராஜுடைய பயணம் அதிதான் சொல்லி காட்டுகின்றது இல்லையா? தப்சீர் ரூஹுல் பயானில கூறுவார்கள், எதற்காக அல்லாஹ் ரசூலை மிஅராஜிற்கு தேர்ந்தெடுத்தான் என்பதை சொல்லுகின்ற பொழுது சொல்வாங்க, அல்லாஹ்வுடைய காதல் நம்மிடத்தில் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், அப்போதான் அல்லாஹ் அவனிடத்தில் நம்மை ஒன்றிணைக்குள் தேர்ந்தெடுத்துக் கொள்வான் என்பதற்காக சொல்றேன். இந்த மிஅராஜுடைய பயணம் மிகப்பெரிய உதாரணம். இந்த மிஅராஜுடைய விஷயத்தை தப்சீர் ரூஹுல் பயானில் பேசுகின்ற பொழுது சொல்லுவாங்க, இமாம் ஆலூசி சொல்லுவாங்க, இன்னல்லாஹ் நர இன்னல்லாஹ் நதர இலா குலூபில் ஹல்க் ஃபலம் யஜித் ஆசக மின் கல்பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னல்லாஹ் நதர இலா குலூபில் ஹல்க், அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களின் உள்ளத்தையும் பார்த்தான். படைத்த படைக்க வந்த வர இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் உள்ளத்தையும் அல்லாஹ் பார்த்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு இறுதியாக வரக்கூடிய மனிதர் வர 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 இருக்கின்ற எல்லாருடைய உள்ளத்தையும் அல்லாஹ் பார்த்தான். வலம் யஜித் ஆசக மின் கல்வி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தை விட அவர்கள் உள்ளத்தில் அல்லாஹ்வை பற்றி அந்த பிரியம் இருந்தது அல்லவா, அதை விட அல்லாஹ்வை காதலித்த ஒருவரையும் அல்லாஹ் பெற்றுக்கொள்ளவே இல்லை. ரசூலை விட அல்லாஹ்வை காதலிப்பதற்கு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்பதனால் தான் அல்லாஹ் என்ன செஞ்சானா மிஅராஜிற்கு அவரை தேர்ந்தெடுத்தான் சொல்லி காட்டுவோம். அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய நேசம் நாம் கொண்டால்தான் அல்லாஹ் நம் மீது நேசம் கொள்வான். அந்த நேசத்தை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த ஷேகுமா நமக்கு தேவை. நமக்கு அந்த நேசத்தை உள்ளத்தில் பதிய வைக்கக்கூடிய, அந்த ஹக்கீக்கத்தின் தரீக்கத்தை நம் உள்ளத்திலே பதிய வைக்கக்கூடிய அந்த ஷேகுமா நமக்கு தேவை. இந்த இறைநேசர்களுடைய அந்த ராஜபாட்டை நமக்கு தேவை. அந்த ராஜபாட்டில் நாம் சரியான முறையிலே பயணிக்கின்ற பொழுதுதான் அவர்கள் எந்த உசூலியத்தை பெற்றார்களோ, அவர்கள் எந்த தர்காவை அடைந்தார்களோ, அவர்கள் மூ-, அவர்களை போல நம்மால் நெருங்க முடியாவிட்டாலும் கூட அவர்களின் சகோதரத்தின் காரணமாக அல்லாஹ் நம்மையும் அவர்களோடு அல்லாஹ் இணைத்துக் கொள்வான். அல்லாஹ் இணைத்துக் கொள்வானாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. நாளை மறுமையிலே நம்முடைய இருலக தலைவர் நம்முடைய ஷெய்தனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும் பாக்கியம் தந்துவானாக. நம்முடைய ஷேகுமார்களோடு இறைநேசர்களோடு இருக்கும் பாக்கியம் அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.